வணக்க மக்களே, சற்று முன் வெளியான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. கூட்டணியில் சசிகலா வந்தால் அதிமுக நிலைப்பாடு என்ன? திருச்சியில் இபிஎஸ்ஸின் பதில். வாங்க வீடியோவை மூலியமாக காண்கலாம். அதாவது மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற பயணத்தை தான் வெற்றி பெற வைத்த தமிழக மக்களுக்கு நன்றி என திருச்சி விமான நிலையத்தில் முன்னாள் முதல்வரும் தமிழக எதிர்க்கட்சி தலைவருமான எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தெரிவித்திருந்தாராம். மேலும் தேர்தலுக்கு இன்னும் 8 மாதங்களே தான் இருக்கிறது. தேர்தல் அறிவிக்கப்பட்ட பிறகு கூட்டணியில் யார் யாரெல்லாம் இருக்கிறார்கள் என்பதை நாங்கள் தெளிவாக அறிவிப்போம் என்றும் அவர் கூறியிருந்தாராம். அது மட்டுமின்றி அதிமுக பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மேற்கொண்டு வரும் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற பிரச்சாரத்தில் ஒரு பகுதியாகத்தான் இன்று ஜூலை 29 சிவகங்கை மாவட்டத்தில் பிரச்சாரம் மேற்கொள்ள உள்ளார். அதற்காகத்தான் சென்னையிலிருந்து விமானம் மூலம் திருச்சி வந்தடைந்த எடப்பாடி பழனிசாமி திருச்சி விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்த போது இதனை தெரிவித்திருந்தாராம். அது மட்டுமின்றி தொடக்க வேளாண்மை கூட்டுறவு வங்கிகளில் கடன் கேட்கும் விவசாயிகளுக்கெல்லாம் சிபில் ஸ்கோர் சோதிக்க வேண்டும் என தமிழ்நாடு அரசு சுற்றறிக்கை ஒன்று அனுப்பியுள்ளது தொடர்பாக நம்மிடம் நான் மனு அளித்தேன். நேற்று அந்த சுற்றறிக்கையை கூட தமிழ்நாடு அரசு திரும்ப பெற்று பழைய நடைமுறைப்படியே வழங்கலாம் என தற்போது அறிவித்துள்ளதாம். நாங்கள் ஆட்சியில் இருந்தால் இல்லாவிட்டாலும் தொடர்ந்து மக்களுக்காகவே கண்டிப்பாக குரல் கொடுப்போம் என்றும் சுற்றுப்பயணத்தின் போது விவசாயிகள் வைத்த கோரிக்கையெல்லாம் நான் அனைத்தையும் இடங்களிலும் நான் கண்டிப்பாக அதற்கான தீர்வுகளை காண்க பேசுவேன் என்றும் அவர் கூறியிருந்தாராம். ஆனால் தமிழ்நாடு அரசு நடவடிக்கை எடுக்கவில்லை. பிரதமரிடம் மனு அளித்த பின் தான் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. விவசாயிகள் பிரச்சனையெல்லாம் தீர்க்கப்பட்டது மகிழ்ச்சிதான் என்றும் அவர் கூறியிருந்தாராம். மட்டுமின்றி அதிமுக கூட்டணியில் சசிகலா வந்தால் அதிமுக நிலைப்பாடு என்கிற யோகத்தில் தான் பதிலளிக்க முடியாது. மற்ற கட்சி கூட்டணி குறித்து அந்தந்த கட்சி தான் தலைமையிடம் கேட்க வேண்டும் என்று இந்தியா முழுவதும் மத்திய அரசு ஒரு நிலைப்பாடு எடுத்துள்ளார்கள். தேர்தலுக்கு இன்னும் 8 மாதங்களே தான் இருக்கிறது. எந்த ஒரு வேண்டுமானாலும் நடக்கலாம். ஒவ்வொரு கட்சிக்கும் ஒவ்வொரு நிலைப்பாடு இருக்கிறது. அதன் அடிப்படையில் தான் அந்தந்த கட்சிகள் எல்லாம் இதனுடன் கூட்டணி குறித்து முடிவெடுப்பார்கள் என எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தெரிவித்திருந்தாராம். அது மட்டுமின்றி வட மாவட்டங்களில் பிரச்சாரம் செய்துவது கூட வன்னியர்களுக்கு 10.5% இடஒதுக்கீடு குறித்து பேசிய தென் மாவட்டங்களில் உங்களுக்கு எதிராகவே போஸ்டர் ஒட்டப்பட்டது குறித்த கேள்விக்கு பதிலளித்த எடப்பாடி பழனிசாமி அதெல்லாம் முடிந்து போனது ஒன்று, இந்த விவகாரத்தில் தேவையில்லாத மக்களிடம் குழப்பத்தையும் ஏற்படுத்த வேண்டாம் என இதை வேண்டுமென்றே கண்டிப்பாக பெரிதாக்க வேண்டாம் என கூறினாராம். அது மட்டுமின்றி தமிழகத்திற்கு கல்வி நிதி ஒதுக்காக மத்திய அரசுக்கு ஓ பன்னீர்செல்வங்கள் கண்டனம் தெரிவித்த போது கூட நீங்கள் அவரிடம்தான் கேட்க வேண்டும். 1976இல் எமர்ஜென்சி காலத்தில் கூட கல்வியை பொதுப்பட்டியலுக்கு கொண்டு சென்றார். அதன் பிறகு பல முறை மத்திய ஆட்சியில் செய்த கட்சிகளுடன் தான் திமுக கூட்டணி வைத்திருந்தார்கள். அப்பொழுதே ஏன் கல்வியை மாநில பட்டியலுக்கு மாற்றவில்லை? ஆட்சி காலத்தில் அதிகாரம் இருக்கும்போதே அதை செய்திருக்க வேண்டும் என அவர் பிரச்சனையை கிளப்பி இருக்கிறார் என்று எடப்பாடி பழனிசாமி தெரிவித்திருந்தாராம். அது மட்டுமின்றி 10 மாவட்டங்களில் 46 சட்டமன்ற தொகுதிகளில் வெற்றிகரமாக சுமார் 18.5% லட்சம் மக்களை நேரடியாக சந்திருக்கிறேன். தமிழகத்தில் மக்களே மக்களை பாதுகாக்க கொள்ளும் ஆட்சிதான் எங்களுடைய ஆட்சி. எனது எழுச்சி பயணம் தொடரும். மக்களுக்கு நிம்மதியான நல்லாட்சியை நான் வழங்குவேன் எனும் அதுவரை நான் ஓயப் போவதில்லை என்றும் அதிமுகவின் பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செய்தியாளர்களும் சந்தித்தாராம். இந்த சந்திப்பின் போதுதான் முன்னாள் எம்பியான ப. குமார், முன்னாள் அரசு கொறடா மனோகரன், திருச்சி மாநகர மாவட்ட செயலாளர் சீனிவாசன் உள்ளிட்ட அதிமுகவின் முக்கிய பிரமுகர்களும் கூட இருந்தாராம். மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.